Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து தஞ்சாவூர்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போ வந்து ஒரத்தநாட்டுக்கு ஒரு வேலையாக போயிட்டுருக்கேன். ஆனால் இதில் தாங்க ஒரு ட்விஸ்ட்டு என்னென்னா, நான் போகிற வேலைக்கு நான் போகலை. என்னங்க சொல்கிறீங்கன்னா, நான் ஒரு வேலைக்காக போனேன். ஆனால் அந்த வேலைக்கு போகாமல் நடுவில் ஒரு வேலையை பார்த்துட்டு வந்துட்டேன். என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ வந்து நான் இங்கே பாருங்கள், ரோடெலாம் வந்து அகலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டை போகிற ரூட்டு. இதில் நடுவில் ஒரத்தநாடுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். இப்போ வந்து நடுவில் சூரக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அது வந்து ஐயனார் கோயில் அங்கே இருக்காங்க. நாங்கள் எத்தனையோ வாட்டி பைக்கில் போயிருக்கோம், எத்தனையோ வாட்டி அந்த ரோடை கிராஸ் பண்ணி போயிருக்கேன். இது வரைக்கும் சீரியஸாக ஒரு வாட்டி கூட உள்ளே போனதே இல்லைங்க. இதுதான் இதில் பார்த்துக்கங்க. இப்போ வந்து கும்பாபிஷேகம் செய்ய போகிறாங்க. இது வந்து மன்னார்குடி பிரிவு சாலை. இங்கே வந்து அந்த ஐயங்கார் பேக்கரிலாம் இப்போ போட்டாங்க, நல்லா பெருசாக ஆக்கியிருக்காங்க. இது அந்த ரூட்டு போயிட்டுருக்குது. பட்டுக்கோட்டை பைபாஸ் தாண்டினா வரும். தஞ்சாவூர்காரங்களுக்கு இது நல்லா தெரியும். இப்போ வந்து நான் என்ன செஞ்சேன், இத்தனை வாட்டி போயிருக்கோம், ஒரு வாட்டி கூட வண்டியில் போனப்பயே சொல்கிறேன், பைக்கில் போனப்பயே ஒரு வாட்டி கூட உள்ளே போனதே இல்லைங்க. போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஆனால் உள்ளே காலே வைக்க முடியல. ஒரு வேளை நம்மளை சாமி கூப்பிடல போல அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துடுவேன் எப்பயுமே. ஆனால் இன்றைக்கி பஸ்ஸில் போயிட்டுருக்கப்போ ஒரு எண்ணம், ஏன் போகக்கூடாது அப்படின்ட்டு டக்குன்னு என்ன செஞ்சுட்டேன், சூரக்கோட்டையை தாண்டப்போ பார்த்தா கும்பாபிஷேகத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஓ my God! நான் நினச்சேன், சரி இது சரியான சந்தர்ப்பம் போல இருக்கேன்னு சொல்லிட்டு சூரக்கோட்டையிலே இறங்கிட்டேன். இறங்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டேன். இங்கே பாருங்கள், தெரியுதா? பேனர் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், சாரம் கட்டியிருக்காங்க. இது வந்து கோயிலுக்கு எதிரில். இப்போ நான் இங்கே வந்து இறங்கிட்டேன், இந்த ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டேன். வாங்க கோயிலுக்குள்ளே போய் அவங்க என்னென்ன ரெடி பண்ணியிருக்காங்கன்னு காட்டுறேன். ஏன்னா கும்பாபிஷேகம் 3ஆம் தேதி தான். இது வந்து நான் முன்னாடியே 1ஆம் தேதியே வந்துட்டதுனால நான் வந்து மிச்சத்தை காட்டிக்கிட்டு இருக்கேன். கும்பாபிஷேகத்துக்கு நான் போவேனா இல்லையான்னு தெரியாது. நான் போயிட்டு வந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் பஸ்ஸை விட்டு இறங்கி கோயிலுக்குள்ளே போயிட்டேங்க. கோயிலுக்குள்ளே போயிட்டு உள்ளே போகணுமா, உள்ளே போனதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு போனப்போ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோன்னு. இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார் வச்சு ஓமகுண்டம்லாம் வளர்த்து காலையிலேயே வந்து சாமியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. நான் என்ன பண்ணேன், போய் வெளியில் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள் சாரம் கட்டி கூட்டம் வந்தால் பிரித்து விடுறதுக்காக கட்டி விட்டுருந்தாங்க. பாலியெல்லாம் எடுத்து அங்கே பார்த்தீங்களா சைடில் பாலியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு உள்ளே போய் நானே ஃபஸ்ட் டைம் போகிறதுனால எங்கே எந்த சாமி இருக்காங்கன்னு தெரியல. இவர் தான் மூலவர், பார்த்துக்கங்க. அங்கே வந்து நான் ஒரு நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துட்டோம். ஏன்னா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், பாலியெல்லாம் சைடில் போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க இங்கேயே. இதுக்கு வந்து நிறைய இங்கே பாருங்கள் எல்லாமே எல்லா பயிர் வகையுமே போட்டு வச்சுருக்காங்க. நான் கூட ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, கும்பாபிஷேகம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சேன். ஓமகுண்டம்லாம் வளர்த்துட்டாங்க, அங்கே ஐயர் மந்திரம் ஓதிக்கிட்டே இருக்காங்க, எல்லோரும் கூட்டமும் நிறைய இருந்தது. காலையிலேயே நான் பஸ்ஸில் போகிறப்பயே பார்த்துட்டேன். ஒரு ஸ்டாப்பிங் விட்டு இறங்கி தானே வந்தேன். அப்பயும் வந்து கூட்டம் வந்துகிட்டு இருந்தது, போயிட்டு இருந்தது. சரி ஓகே, இவங்க வந்து முடிஞ்சிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். பூசாரி என்ன கேட்டேன், இது முடிஞ்சிடுச்சாங்க கும்பாபிஷேகம்னா, இல்லைம்மா 3ஆம் தேதி தான் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தஞ்சாவூர்காரங்க யாராவது இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு போக வாய்ப்பு இருக்குன்னா நீங்கள் போங்க. 3ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே கும்பாபிஷேகமாங்க, போங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த ஓமகுண்டம் வளர்க்குறதுக்கு அங்கே தலகரை கட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, மணக்கட்டை, கலசத்தில் தண்ணி, அந்த உப்புலாம் போட்டு வச்சு எல்லாமே அந்த அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓமகுண்டத்துக்கெலாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் தலகரை கட்டை எத்தனை இருக்குன்னு. கும்பாபிஷேகத்து அன்றைக்கி இதுக்கு அடிச்சுப்பாங்க, போய் எல்லோரும் இதை எடுப்பாங்க. இது வந்து பாருங்கள், அன்றைக்கி போக வாய்ப்பு இருக்குமான்னு தெரில, ஆனால் ட்ரை பண்ணுவேன் நான் போகிறதுக்கு. ஒரு வாட்டி போயிட்டோம் இல்லையா, இனிமேல் வந்து தொடர்ச்சியாக போவோம். அங்கே பாருங்கள் எல்லாமே தோண்டி எல்லாத்துக்கும் கயிறு கட்டி கலர் இது பண்ணி செமையாக பண்ணியிருந்தாங்கங்க. நல்லா வந்து ஐயருங்களாம் மந்திரம் ஓதிக்கிட்டே இருந்தாங்க பொழுதுக்கும். அங்கே இதை விட இன்னொன்று நடந்துட்டு இருந்தது, நான் புதுசாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சாமி சிலை மாதிரி பூமியில் மண்ணில் செஞ்சு வச்சுருந்தாங்க. மண்ணில் செஞ்சு அங்கே அலங்காரம் பண்ணி அங்கே வந்து எப்படி சொல்கிறது, பயிர் வகை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து தானியத்தெல்லாம் போட சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா, இங்கே ஃபஸ்ட்டு சரி அங்கே போவேணா, அங்கே வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்து இங்கே ரெடி பண்ணுற இடத்தெல்லாம் அவங்கள கேட்டு பர்மிஷன் கேட்டு நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
இப்ப இங்க பூமாதேவியை பூஜை பண்ணி அம்மாட்டேருந்து நம்ம திருப்போட எனக்கு பரமநாத ஐயனாருக்கு அபிஷேகம் செஞ்சுக்க போறோம்.
உங்கள் ஃபேஸ்லாம் காட்டலாமான்னு கேட்டப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு இடமா உள்ளெல்லாம் போகக்கூடாது, உள்ளே நம்மளை விட மாட்டாங்க, வெளியில் சாரம் கட்டியிருக்கு, அது வெளியில இருந்து நான் எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள் தோண்டிலாம் தண்ணி விட்டுட்ருக்காங்க அந்த கலசத்தில்.
அதுக்காக சிறிதளவு மண் எங்களுக்கு தேவைப்படுறது அப்படின்னு அம்மாவுடைய குழந்தைகள் அவள்கிட்ட நமது அம்மாட்ட இருந்து எங்களுக்கு கொஞ்சம் மண்ணு தேவைப்படுறது, உங்களுடைய அனுகிரகத்தோட அம்மாட்ட இருந்து கொஞ்சம் மண்ணு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த புனித மண்ணை வயிறு பாதம்
இன்னும் வேலை இருக்குது, 2 நாள் இருக்கு இல்லையா, அதனால் வந்து எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை தோண்டி இருக்குது பாருங்கள். இந்த கலசத்தை அன்றைக்கி ஒன்று கிடச்சா கூட போதும்னு சொல்லிட்டு போய் எடுப்பாங்க. அதை வந்து இப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஒரு தாயினுடைய வயிற்றுல எப்படி குழந்தை கருவிட்டு வளர்ந்து வந்தா அந்த குழந்தைய குழந்தை சொல்லுவாங்க, வயிறை பிடிக்குவா, இப்படிதான் ராமா இருக்கணும்.
நாங்கள் என்ன பண்ணோம், இதை பார்த்துட்டு திரும்பவும் பாலி இருக்க இடமா போய் சாமி கோயிலை ஒரு வாட்டி சுற்றிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வந்துட்டு அங்கே வந்து ஐயர்லாம் வந்து மந்திரம் ஓதிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா அப்போ வரைக்குமே கூட அந்த அந்த சாமிக்கு வந்து ஏதோ செஞ்சுட்டு இருந்தாங்க.
இல்லாம இருக்கணும். நம்மளாம் விவசாய பூமியில தான் இருக்கோம். விவசாயம் எல்லாம் பயிர் பண்ணோம். பூமாதேவியுடைய கருணை எந்நேரமும்
அது ஃபஸ்ட் டைம்னால எனக்கு புரியவே இல்லை என்ன செய்கிறாங்கன்னு, ஒரே கூட்டமாக இருந்தது. சரி என்னவோ பண்ணுறாங்க அப்படின்னா வாங்க வந்து எல்லாருமே அந்த நவதானியத்தெல்லாம் எடுத்து அந்த வயிற்று பகுதியில் கீழே வந்து மண்ணுலேயே பொம்மை மாதிரி செஞ்சுருக்காங்க, சாமின்னு தான் நினைக்கிறேன். அந்த வயிற்று பகுதியில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் ஆம்பளை பொம்பளைலாம் கணக்கு இல்லை, எல்லாருமே போட்டுட்டு இருந்தாங்க. நானும் லைனில் நின்று போய் சாமியை கும்பிட்டுட்டு போட்டேன். நீங்களும் கொஞ்சம் பாருங்கள் அதை. உங்களுக்கு யாருக்கா தெரியும் என்ன உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு இது புரியலை. தெரியுதா? இங்கே பாருங்கள், உருவம் மாதிரி செஞ்சுட்டாங்க மண்ணிலேயே செஞ்சு படுக்க வச்சுட்டு நடு வயிற்றுல தானியத்தை நவதானியத்தை பக்கத்தில் ஒரு தோண்டியில் வச்சுட்டாங்க. அதை அள்ளி நாங்கள் போட்டோம். இந்த மண் அள்ளிட்டு போய் வெப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. என்னன்னு தெரியல, அது பயிர் வளர்ப்பாங்களா என்னன்னு தெரியல. எல்லாருமே போட்டாங்க. நானும் போய் போட்டுட்டு அப்படி சாமியை கும்பிட்டுட்டு இதில் ஒரு ட்விஸ்ட்டு, இதில் வந்து நான் இருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் என்னை வந்து ஃபேஸ் ஏன் நீங்கள் காட்டவே இல்லைன்னு கேட்டீங்க. எனக்கு ரீச் இருந்தால் காட்டுறது ஒரு புண்ணியம் இருக்கும், ரீச்சே இல்லை எதுக்கு ஃபேஸ் காட்டணும் அப்படின்னு நினச்சி தான் நான் காட்டல. இப்போ உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் இதில் நான் இருக்கேன், வேணால் கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் பண்ணிவிட்டு திரும்பவும் சாமி உள்ளே போய்ட்டோம். ஏன்னா எல்லாருமே வந்து இங்கே இந்த இதுவை செஞ்சுட்டு இந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே நீட்டாக உள்ளே போயிட்டாங்க. நான் என்ன பண்ணேன், வீடியோ எடுத்துகிட்டே உள்ளே இங்கே பாருங்கள், உள்ளே வந்து மூலவருக்கு இப்போ வந்து கற்பூர ஆராதனை காட்டினாங்க. இதான் கடைசி. இதுக்கப்புறம் வந்து நான் கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு நீட்டாக வெளியில் வந்து பஸ் ஏறிட்டேங்க. நான் வந்து திரும்பவும் நினைக்கிறேன் 3ஆம் தேதி கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க. போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியலை. சரி, இது வரைக்கும் நம்ம போனதே இல்லை இந்த கோயிலுக்கு.
இன்றைக்கி நாங்கள் சூரக்கோட்டை ஐயனார் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. 3ஆம் தேதி தான் கும்பாபிஷேகம். இது வந்து சூரக்கோட்டை தஞ்சாவூரில் இருக்குது. என் கூடயே பாருங்கள். இது வரைக்கும் எத்தனையோ வாட்டி இதை கிராஸ் பண்ணி போயிருக்கேங்க. இந்த கோயிலை ஒரு வாட்டி கூட உள்ளே வந்ததில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் உள்ளே வரேன், அதுவும் கும்பாபிஷேகத்துக்காக.
போனதே பெரிய விஷயம். நம்மளை வந்து இன்றைக்கி சாமி கூப்பிட்டாரு, இதை வந்து நம்ம கையால் நம்மளை நவதானியம் போட வச்சாருன்றதே எனக்கு ஒன்றும் சொல்லிக்க முடியலங்க.
உங்களுக்கும் தெரியும் சூரக்கோட்டைனா பார்த்துக்கங்க.
அந்த சந்தோஷத்துலேயே நான் வெளியில் வந்தோடனே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. வெளியில் வந்த உடனே கரெக்டாக தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் வந்துடுச்சு. நான் பஸ்ஸு ஏறிட்டேன். பஸ் ஏறி நீட்டாக வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கினேன். எப்பயுமே நம்மளுக்கு வந்து பஸ்ஸு இறங்கி அப்படியே வந்தால் கடை, அங்கே ஃபேமஸான 2 கடை இருக்குது, லக்கி ஆனந்தம்னு. அப்படியே அந்த சைடில் வந்தால் நம்மளுக்கு ஃபேவரட் ஸ்பாட் ஒன்று இருக்குது, ஜூஸ் குடிக்கிறது. வந்து ஒரு கிருணிப்பழ ஜூஸு, மஸ்க் மெலான் ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வீடை பார்க்க நடைய கட்டிட்டேன். நான் போன வேலையை சத்தியமாக நான் பார்க்கவே இல்லைங்க. நான் போனது ஒன்று, இன்றைக்கி வந்து ஐயனார் நம்மளை கூப்பிட்டாரு, நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டோம். இதுவே எனக்கு வந்து ஹாப்பின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கே நான் சந்தோஷமாயிட்டேன். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது போல் யாருக்காவது நடந்திருக்கும், அவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருப்பீங்க. ஆனால் இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நான் சொன்னதையும் நான் போயிட்டு வந்ததையும் நீங்கள் வந்து பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரொம்ப நல்லவங்க எல்லாரும்னு எனக்கு தெரியும். அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.